ஓகே, அடுத்து டெல்லி சுல்தானேட். ஓகேவா? ஸோ ஸ்லேவ் டைனஸ்டி, சரிங்களா? இன்னொரு பேர் டெல்லி சுல்தானேட்டுக்கு ஸ்லேவ் டைனஸ்டி. ஏன்னா ஸ்லேவ் தான், அவர் தான் வந்து டைனஸ்டியை தோற்றுவிக்கிறார், அதனால ஸ்லேவ் டைனஸ்டி வருது, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் இது தெரிஞ்சுக்கணும் யார் யார் வரான்னு. ஸ்லேவ் டைனஸ்டியில் குதுபுதீன் ஐபக்கு, ஆரம் ஷா, இல்துத்மிஷ், ராசியா, பாரம் ஷா, அலாவுதீன் மசூத் ஷா, நசிருதீன் முகமது பல்பன். இதை மக்கப் பண்ணி வச்சிருங்க, யாருக்கு அப்புறம் யார் வராங்க, சரிங்களா? So impact of battle of Tarain, சரிங்களா? Major disaster for the Rajput. Rajput வந்து, சரிங்களா, பிருத்விராஜ் சௌஹான் அவங்க எல்லாம் வந்து போயிட்டாங்க. Their political prestige suffered a serious setback. The whole Chauhan kingdom now lay at the feet of invader. எல்லாருமே வந்து என்னது இவங்களுக்கு கீழே வந்துட்டாங்க. First Muslim kingdom was thus firmly established at India at Ajmer and a new era of history of India began. அஜ்மீர்ல தான் ஃபர்ஸ்ட் முஸ்லீம் கிங்டம் உருவாச்சு, சரிங்களா? After victory Muhammad Ghori return to Ghazni, left his favourite general Qutbuddin Aibak to make further conquest to India. 91193 Aibak met, இது சொன்னதுதான். பேட்டில் ஆஃப் சந்தவர்ல என்னது? Muhammad defeated Jayachandra force. Kannauj was occupied by Muslim. Kannauj வந்து பிடிக்கப்பட்டிருக்கு முஸ்லிம்ஸ்னால, சரிங்களா? டெல்லி சுல்தானத்துல என்னென்ன? Slave Ilbari tribe, Khalji dynasty, Tughlaq tribe, Sayyid tribe, Lodis. ஓகேவா? அஞ்சு இருக்காங்க. ஓகேவா? So the Turkish invasion of Battle of Tarain, Battle of Chandawar has established Delhi Sultanate. So Delhi Sultanate வந்து எந்தெந்த போர்களை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டுச்சுன்னா அப்படின்னா இந்த ரெண்டு போர்கள். இப்படிலாம் தான் கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? 1206 to 1500, சரிங்களா? 300 ஆண்டுகள். Five dynasty rule under Delhi Sultanate. They were Slave, Khilji, Tughlaq, Sayyid, Lodi. Their rule extended into Deccan, the South India and result to far reaching changes in society, administration, கல்ச்சர்ல வந்து நிறைய மாற்றம் கொண்டு வந்திருக்கு பாருங்க. ஸ்லேவ், சரிங்களா? கல்ஜி 1290லேருந்து, துக்ளக் 1320லேருந்து, சையத் 114லேருந்து, லோதிஸ் வந்து 145லேருந்து. ஸோ ஸ்லேவ் டைனஸ்டி பார்த்தீங்கன்னா ஆல்சோ நோன் அஸ் மம்லுக் டைனஸ்டின்னு சொல்லப்படும். உங்களுக்கு பேர் மம்லுக்னா குரானிக் டேர்ம் ஃபார் ஸ்லேவ். ஓகேவா? த்ரீ டைனஸ்டி எஸ்டாப்ளிஷ் பார்த்தீங்கன்னா Qutbi dynasty found by Qutbuddin Aibak. First Ilbari dynasty founded by Iltutmish. Ilbari இல், சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் இல்பாரி டைனஸ்டி பல்பன். ஓகேவா? ஸோ பாருங்க, ஸோ அந்த டைம் டெல்லி சுல்தானேட் வந்த டைம் இங்கெல்லாம் நம்ம குரித்து, சோலாங்கி, பரமாரா, யாதவா, கக்கட்டியா, ஹொய்சாலா, சோழா, சேனா, சரிங்களா? ஸோ பார்த்து வச்சுக்கோங்க.
குதுபுதீன் ஐபக் பார்த்தீங்கன்னா he was a Turkish slave of Muhammad Ghori. Muhammad கோரியோட Turkish slave, துர்கிஷோட origin, who played important role in the expansion of Turkish Sultanate in India after the Battle of Tarain, was made the governor of Ghori's Indian possessions. சரிங்களா? இந்தியால வந்து கோரியோட இடத்துக்கு இவர் தான் கவர்னரா இருக்காரு. He raised a standing army and established his hold over North India even during the lifetime of Ghori. கோரி இருக்கும்போதே இவருக்கு தனிப்பட்ட ஒரு முறையில ஆர்மி இருந்திருக்கு. ஆர்மி மூலியமா இவர் வந்து ஆட்சி வந்து பலப்படுத்தியிருக்காரு. He set up his military headquarters at Indraprastha near Delhi. Delhi பக்கத்தில் இருக்கக்கூடியதா ஹெட் குவார்டர்ஸா இருக்கு. So 1026 Ghori died. Aibak saw it as an opportunity and declared his independence. Much like the ruler of Ghazni Tajuddin Yalduz and Nasiruddin Shah Qutb Shah, the governor of Multan Mulch. இவங்க எல்லாமே வந்து என்ன செய்யறாங்க? கோரி கீழே இருந்தவங்க தான். சரிங்களா? கோரி கீழே இருந்தவங்க திருப்பி இண்டிபெண்டா மாறிட்டாங்க. அதே மாதிரி ஐபக்கும் என்ன செஞ்சுட்டாங்க? இண்டிபெண்டா மாறிட்டாரு. He broke all connection with the kingdom of Ghori after defeating Tajuddin Yalduz. சரிங்களா? ஸோ அவங்க வந்து சண்டைக்கு வருவாங்க. சரிங்களா? தஜுதீன் யால்துஸோட டிஃபீட் பண்ணிட்டாரு. அந்த founded the slave dynasty as well as Delhi Sultanate. சரிங்களா? அவங்களையும் வந்து முடிச்சு தள்ளிட்டாரு. He assumed title of Quran Baksh. சரிங்களா? இவரோட பேர் தான் குரான் பக்ஷ். குரான் பக்ஷ்னே யாருன்னு கேட்கப்படும். He made Lahore his capital Lahore. He ruled Lahore for period of 4 years. 4 வருஷம் வந்து ரூல் பண்ணார். He was called Lakh Bakshன்னு சொல்லுவாங்க, giver of lakh, because he gives a liberal donation to Muslim writers. ரைட்டர்ஸ்க்கு அதிகப்படியான டொனேஷன் வந்துட்டு இருக்காரு. அடுத்து Aibak was a great patron of learning and patronage of writers like Hasanun Nizami, author of Taj ul Masir. சரிங்களா? ஃபக்ருதீன், ஆத்தர் ஆஃப் தாரிகி முபாரிக் ஷா. சரிங்களா? இதெல்லாம் அவங்க பேர். He build, என்னெல்லாம் பில்ட் பண்ணாரு ஐபக்கு? Quwwat ul Islam mosque in Delhi, Azan Din Ka Jhonpara mosque in Ajmer. He started construction of Qutub Minar in the memory of Sufi saint Qutbuddin Bakhtiyar Kaki. யாரோட இதுல வந்து இங்க குதுப் மினார் வந்து கட்டப்பட்டிருக்குன்னா குதுப்தியார் காக்கி, பக்தியார் காக்கி. சரிங்களா? Which was completed by his successor Iltutmish. ஓகேவா? He died suddenly while playing Chaugan, அதாவது ஹார்ஸ் பாலோ, ஹார்ஸ்ல வந்து அடிச்சுட்டு போவாங்க இந்த மாதிரி. அண்ட் 1210ல he was succeeded his son Aram Shah, who was replaced by the Iltutmish after 8 months. சரிங்களா? ஆரம் ஷா, அதுக்கப்புறம் வந்து இல்துத்மிஷ் வந்துடுறாங்க. ஆரம் ஷா பார்த்தீங்கன்னா Aram Shah son of Qutbuddin Aibak, who succeeded his father but is incapable, தகுதியற்றவர். Turkish Amir opposed him. He ruled for mere 8 month மட்டும் தான் இது பண்ணியிருக்காரு. Turkish chief of Delhi invited governor of Badaun. சரிங்களா? இல்துத்மிஷ் அவர் யாரு? மருமகன், son in law Qutbuddin Aibak, to come to Delhi. அதே மாதிரி வந்தாரு, வந்து டிஃபீட் பண்ணாரு ஆரம் ஷாவை, அதனால சுல்தானா மாறிட்டார். Iltutmish deposed Aram Shah battle of ஜூஸ்ல and became Sultan with name of Shamsuddin. Iltutmish சம்சுதீன்கிற பேர்ல வந்து என்னது உங்களுக்கு சுல்தானா மாறிட்டாரு. The credit consolidating Delhi Sultanate lies largely with him. இவர் தான் வந்து என்னது இல்துத்மிஷ் கன்சாலிடேட் பண்ணாரு, பலப்படுத்தினார்.
அது ஷம்சுதீன் இல்துத்மிஷ், சரிங்களா? He belong to Ilbari dynasty, Ilbari tribe. So dynasty name was Ilbari dynasty. Aibak bought him a slave. Aibak வந்து ஒரு ஸ்லேவா தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. And made him his son in law. மகளுக்கு கற்றுக் கொடுத்து சன் இன் லாவை மாத்திட்டாரு. Aibak appoint him the Iqtadar of Gwalior. இக்தாதார்னா எதுன்னு சொல்லி நிலம் நிலம் வச்சிருப்பாங்கல்ல, நிலம் வந்து அவங்களுக்கு தந்திருப்பாங்க. அவங்க வந்து இது பண்ணுவாங்க, நிலத்தை வச்சு அந்த ஆர்மியை ரைஸ் பண்ணி சண்டை வரும்போது கொடுப்பாங்க, சரிங்களா? இக்தாதார். He shifted capital from Lahore to Delhi, சரிங்களா? லாகூர் பாகிஸ்தான் வந்து டெல்லிக்கு மாத்திட்டார். இந்த first 10 years he focus securing his throne from rebels. அவர் எதிரிகள் ஃபர்ஸ்ட் 10 வருஷத்துக்கு வந்து அவரோட இதை வந்து பாதுகாத்தாரு. 1220 AD, Genghis Khan, the leader of Mongol, started invading Central Asia and destroyed Khwarazm Empire. Khwarazm Empire வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க Mongols. Jalaluddin Mangbarani, the son of Shah of Khwarazm, while escaping from the Mongols, sought shelter Iltutmish court. Iltutmish கோர்ட்ல இருந்து கவாரிசமோட பிரின்ஸ் வந்து இங்க வந்து அடைக்கலம் தேடினாரு. ஆனா இல்துத்மிஷ் என்ன செஞ்ச, அடைக்கலம் கொடுக்க மறுத்துட்டாரு, சரிங்களா? This pleased Genghis Khan, so he did not invite. Okay, எனக்கு சாதகமா நடந்துக்கிற, அதனால நான் இன்வைட் பண்ணல அப்படின்னு சொல்லி ஜெங்கிஸ்கான் வந்து இந்தியாவுக்குள்ள இன்வைட் பண்ணல. இல்ல அப்பவே இன்வைட் பண்ணியிருந்தா கதையே மாறி இருக்கும், சரிங்களா? So with this diplomatic skill, he prevented Mongol attack and saved India from the wrath of Genghis Khan, சரிங்களா? மிலிட்டரி கன்கொஸ்ட் பார்த்தீங்கன்னா, he in 1226 is 27 AD he established his control over Bengal, Bihar கிட்ட வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. Annexed in Sindh, Multan into Delhi கூட சேர்த்துக்கிட்டாரு. He suppressed Rajput revolt and recovered Ranthambore, Johor, Ajmer, Gwalior வந்து எடுத்துக்கிட்டாரு. Rajputana Iltutmish recaptured Ranthambore, Mandore. He defeated Uday Singh வந்து டிஃபீட் பண்ணிட்டார். Led unsuccessful expedition against Paramaras of Malwa, அங்க மட்டும் தான் தோத்துட்டார், சரிங்களா? இப்போ பார்த்துங்க, டெல்லி சுல்தான் இங்க எல்லாமே என்னெல்லாம் இடம் இருக்குன்னு பார்த்துங்க. So Iltutmish was a great statesman. He received the letter of recognition from Abbasid Caliphate 1229, which bestowed him title of Sultan of Hindustan. Sultan of Hindustan யார் கொடுத்திருக்கா? Abbasid Caliphate இருந்து லெட்டர் வாங்கியிருக்காரு. Which he became the legal sovereign of ruler of India. Since he did not consider any of his sons worthy of throne, he declared his daughter Razia as a successor. அதுக்கப்புறம் வருது. Thus the hereditary succession of Delhi Sultanate was initiated by Iltutmish. சரிங்களா? இல்துத்மிஷ் தான் வந்து பரம்பரை வழி இதை வந்து வச்சிருக்காரு. He patronized many scholars, number of Sufi saints came to India during his reign. யார் யார் வந்திருக்கா? Minhaj Siraj, Tajuddin, Malik Qutbuddin Hasan and Fakhrul Mulk Islami. கான்டெம்பரரியா இருந்திருக்காங்க. கான்டெம்பரரி சமகாலத்தவர். மின்ஹாஜ் சிராஜ் வந்து யாரு? தபக்கி நாசி எழுதியிருக்காரு. He completed construction of Qutub Minar. Iltutmish தான் முடிச்சு வச்சிருக்காரு. The tallest stone tower in India. He built magnificent mosque at Ajmer. He was the first Turkish ruler to introduce Arabic coinage. Arabic coinage இவர் தான் கொண்டு வந்திருக்காரு. Iltutmish introduced silver tanka. Silver தங்காவை இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த copper jital, the two basic coin of Sultanic period. சரிங்களா? காப்பர் ஜிட்டலும் சில்வர் டங்காவும் with standard weight of 175 grain. சரிங்களா? The silver tanka remain the basis of modern rupee. இதை பேஸ் பண்ணி தான் மாடர்ன் ருபி வந்திருக்கு.
Iltutmish has also created new class of ruler, elite 40 powerful military leader Turkani Chahalgani ஒரு சாலிசா ஃபோல்ட்டின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மாலிக் இதை ரிப்ளேஸ் பண்ணி அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சொன்னா அவங்க ரிப்ளேஸ் பண்ணிட்டு 40 பேர் பவர்ஃபுல் இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. They were Turkish Amir nobles who advise and help Sultan in administration Sultanate. அந்த மினிஸ்டர்ஸ் சொல்லுவாங்க. After death of Iltutmish, this group assume great power in hand. சரிங்களா? இல்துமிஷுக்கு அப்புறம் இந்த சகல்கானி தான் வந்து அதிகமான பவர் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்ட்ரோடியூஸ் இக்தாதாரி சிஸ்டம். இவர் தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இல்துமிஷ்னா இக்தாதாரி சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காரு. சரிங்களா? He divides his empire into iqtas, சின்ன சின்ன இடமா பிரிக்கிறது. Assignment of the land in lieu of salary, சேலரிக்கு பதிலாக லேண்டை கொடுக்கறது. Every Iqtadar had to maintain law and order and collect revenue. அந்த இடத்துல வந்து லா அண்ட் ஆர்டர் அதுதான் மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் வரக்கூடிய ரெவன்யூ கலெக்ட் பண்ணும். After deducting own salary and expenses, அவரோட செலவுகள்லாம் போக they had to send surplus to central government. அதிகப்படியமா இருக்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும். சரிங்களா? Not Iqtadar were transferable. சரிங்களா? அடுத்தவங்களுக்கு ஒப்படைக்கப்படும். நீங்க செய்ய கொடுக்கல அப்படின்னா உங்கள்ட்ட இருந்து பிடுங்கி என்ன செய்யப்படும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கப்படும். சரிங்களா? ராஜியா அடுத்தது. Razia was the first and last female ruler of Delhi Sultanate. சரிங்களா? Even though Iltutmish nominated his daughter Razia as his successor, the Qazi of Delhi had put Ruknuddin Feroz on the throne. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ருக்னுதீன் ஃபெரோஸ் தான் வந்திருக்காரு. Razia with support of armies of Delhi seized the throne when Ruknuddin marched to Multan to suppress the revolt. அவர் வேற இடத்துக்கு போகும்போது இந்த இடத்த பிடிச்சிட்டாங்க. She appointed Abyssinian slave Yaqut as superintendent royal stables. சரிங்களா? அந்த ராயல் எல்லாம் கவனிச்சுக்கிற மாதிரி யாக்கூத்தை இது பண்ணிடுறாங்க. She discarded female apparel, burda and held court with her face unveiled. முகத்தை வந்து காமிச்சிட்டே வந்து இந்த கோர்ட்டுக்கெல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க. She even went for hunting and led the army. Turkish noble didn't like the activity, so resentment against the chief kept on growing among them. சரிங்களா? அவங்களுக்கு எதிராக கடுமையான என்ன செய்யப்பட்டிருக்கு, இது போயிட்டு இருந்திருக்கு. 40 were against the appointment of women as a sultan. எப்படி நீங்க உமனை வந்து சுல்தானா அப்பாயிண்ட் பண்ணுவீங்க, அதுக்கு எதிராக தான் இருக்காங்க. Her attempt to create a counter noble to non-Turk invited wrath of Turkish Amir. Turkish Amir இருக்கனால தான் பிரச்சனை, அதனால வந்து துருக்குக்காரங்க இல்லாம வேற ஒருத்தவங்களை உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. They were particularly increased over his decision, incensed over his decision to appoint the Abyssinian slave Malik Jamaluddin Yaqut to important office of Amirul Akhur, superintendent of royal houses. முக்கியமான விஷயம் பாக்குறது, ஹார்சஸ் பாக்குறது. அதுக்கு வந்து ஒரு ஸ்லேவ், அபிசீனியன் ஸ்லேவ் வைக்கிறதா அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. The recruitment of few other non-Turks important posts further inflamed matter. The nobility realized that Razia was not willing to be a puppet in their hands. கைப்பாவியா வந்து இருக்க மாட்டாங்க Razia. Not even consulting them on important matters. முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்றதில்ல. Hence nobles started revolting against her in the provinces. The governor of Lahore was the first to create trouble but defeated. சரிங்களா? லாகூர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஆச்சு அவங்களுக்கு ரெவோல்ட் டிஃபீட் பண்ணப்பட்டாங்க.
ராசியா பார்த்தீங்கன்னா 1248 serious rebellion broke out of Sirhind, Bathinda under Altunia governor கீழே, சரிங்களா? Razia alongside Yaqut marched against Altunia, but Altunia had Yaqut murdered and imprisoned. Yaqut வந்து என்ன, யாக்குத்தை வந்து மர்டர் பண்ணிட்டு அல்துனியா வந்து ராசியா வந்து இப்போ ஜெயில போட்டாங்க. In mean time Turkish noble put Bahram Shah, another son of Iltutmish, on throne. அந்த டைம்ல என்னது, த்ரோனுக்கு வந்து பாரம் ஷா உட்கார வச்சுட்டாங்க. However, Razia won over his captor Altunia and after marrying him proceeded Delhi. அல்துனியாவை ராசியா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய, டெல்லியை போய் பிடிக்கலாம் போற வழியில என்ன செய்யப்படுது, அவங்க வந்து டிஃபீட் பண்ணப்பட்டிருக்கு, ஆனா கில் பண்ணப்பட்டிருக்காங்க பாரம் ஷானால, சரிங்களா? அதுக்கப்புறம் பாரம் ஷா சின்ன சின்ன இதுதான், சரிங்களா? So Bahram Shah 1240 to 42, 42 to 46. Puppet ruler, incompetent, nephew of Razia யார், அலாவுதீன் மசூர் ஷா. இவ வந்து 40க்கு கீழே இருப்பாங்க, ஸ்ட்ரகிள். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும், சரிங்களா? இது லாஸ்ட் வந்து நசருதீன் முகமதோட இது பண்ணியிருக்காங்க, ரிப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. So Nasiruddin Muhammad, grandson of Iltutmish, சரிங்களா? Inexperienced, young and ascended throne with aid of Ulugh Khan Balban. Balban யாருன்னு பார்த்தீங்கன்னா மெம்பர் ஆஃப் சகல்கானி. 40 பேர் சொன்னா குழு, அதுல ஒரு நோபல் தான் வந்து பால்பன், சரிங்களா? Who himself assumed the position of Naib, டெபுட்டியா வந்து யார், பால்பன் வந்துட்டார். Further strengthen his position, he married his daughter to Nasiruddin. பால்பனோட பொண்ணை வந்து நசருதீன் கொடுத்துருக்காரு, சரிங்களா? The real power during Mahmud reign lay in the hands of Balban. சாத்திரிங்களா? சரிங்களா? சார், நசருதீன் ஆட்சி காலத்துல வந்து பவர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பால்பன் தான் இருக்கு. The growing authority of Balban alienated many Turkish chiefs, and with conspiracy of 1250 AD, they ousted Balban from his position and replaced him. சரிங்களா? பால்பனை வந்து பிடிக்காதனால வெளியேற்றிட்டாங்க. நஸ்ருதீன் முகமது அடுத்தது. Balban agreed to set aside carefully build his own group within a short span of 1.5 years, won over some of his opponents. எதிராக இருக்கவங்க எல்லாத்தையும் வந்து என்ன செய்யாது, தம் பக்கம் இழுத்து வச்சுக்கிட்டாரு. Due course of time, Balban was reinstated even more powerful, and he is in fact also assumed the royal insignia, the சத்தர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த இன்சிக்னியா, ராயல் இன்சிக்னியா அந்த இது. Nasiruddin Mahmud died in 1265 AD, and according to some historians such as Ibn Battuta and Isami, Balban poisoned his master Nasiruddin and ascended the throne. விஷம் வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க நிறைய பேர். அடுத்து பால்பன். பால்பன் யாரு? Ghiyasuddin Balban was Ulugh Khan. Is a naib of Sultan Nasiruddin Muhammad. Balban was all powerful in the administration, but like most of the rulers, he had to face the intrigues of his rivals of royal court. Royal courtல வந்து எதிர்ப்பு இருக்கு இவருக்கு. Being adroit administrator, Balban was aware of problems of Delhi Sultanate. எல்லா பிரச்சனை இருக்குன்னு அவருக்கு தெரியும். He believed that real threat to the monarch was from the nobles called 40. இவங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அவர் என்ன செஞ்சிருக்காரு? Balban was convinced that he has to enhance the power of authority of monarch to overcome problems and hence took the several steps. நிறைய ஸ்டெப்பை வந்து எடுத்துக்கிட்டார். ஏன்னா நான் வந்து பலமா இருந்தா தான் எனக்கு கீழே வந்து அடங்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன சொல்றாரு? Sultan was God shadow on the earth and the recipient of divine gaze. ஜிலே இலாஹி, கடவுளோட நிழல் தான் வந்து இவர் அப்படிங்கிற மாதிரி, சுல்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. He introduced rigorous court discipline and new customs. புதுசு புதுசாக நிறைய விஷயம் கொண்டு வர்றார். Prostration, sajda, prostration, kissing the Sultan feet, go superiority of the nobles, கையில முத்தம் கொடுக்குறது, இந்த மாதிரி. அதே மாதிரி introduce Persian festival of Nowruz, இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. சரிங்களா? He was champion of Turkish nobility but did not share his power with other nobles. சரிங்களா? பவர் வந்து ஷேர் பண்ணல. Indian Muslims are not given important post to government. This would ensure the locals wouldn't be position in the power. Spies were also appointed. Spies வந்து அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்கு. சரிங்களா? So Balban was determined to break the power of 40. 40 வந்து பிரேக் பண்ணும் Turkish nobles. He got every member of Iltutmish family killed and gave the major power to Chahalgani. ஏன்னா இல்துமிஷோட சந்ததிகள் தானே இப்போ வந்து ஆட்சி செய்யணும். இவர் வந்து இல்துமிஷோட சந்ததிகள் இல்லை, அதனால கண்டுபிடிச்சு இல்துமிஷ் சந்ததிகள் எல்லாத்தையும் போட்டு சொல்றாரு. சரிங்களா? அதே மாதிரி வந்து என்னது, சகல்கானி அவங்களையும் வந்து நிறைய பேர் வந்து என்ன செய்யறாரு, போட்டு தர்றாரு. One of the most obedient nobles were spared, rest were eliminated by fair or foul means. எப்படியாச்சும் வந்து என்ன செய்யறாரு, ஒதுக்கி விட்டுறது. Malik Baghdad, the governor of Badaun, was publicly flogged for his cruelty towards his servant. சரிங்களா? ஃப்ளாக்னா சாட்டையில அடிச்சு அடிக்கிறது. Haibat Khan, the governor of Haudur, was also punished for killing a man who was drunk. Sher Khan, the governor of Bathinda, was poisoned. இந்த மாதிரி வந்து அவருக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வச்சு முடிச்சு விட்டுறாரு. His focus was more on restoration of law and order instead of expansion kingdom. சரிங்களா? அங்க வந்து அந்த கிங்டம் வந்து நிம்மதியா இருக்கணும், அதுதான் வந்து பார்த்தாரு. Establish Diwani Arz, a separate military department and reorganize the army. Civic and military வந்து தனித்தனியாக பிரிச்சாரு. Firm stand against robber, ராபருக்கு எதிராக இது பண்ணாங்க. Balban took severe action against Mewatis who often plundered outskirts of Delhi. சரிங்களா? Mewatis were killed by clearing forest and attacking their hideout. Robbers were mercilessly pursued. As a result, roads became safe for travel. He also subdued dacoits of Doab. எல்லாத்தையும் வந்து அடக்கிட்டாரு. மங்கோல் கிட்ட எப்படி இது பண்ணாரு அப்படின்னா, Mongols reappeared north west and Balban sent his prince and Mahmud against them. But the prince was killed. பையனே அனுப்பிச்சு விட்டாரு, ஆனா பையனை கொன்னுட்டாங்க இந்த battle, and it was moral blow to Sultan. அதுல இருந்து அவர் வந்து வெளியே வர முடியல. He could not fully safeguard India from Mongol invasion. In 1279 AD, the encouraged the Mongol threats and the old age of Sultan, the governor of Bengal, Tughril Beg, revolted, assumed the title of Sultan. இன்னொருத்தவங்க சுல்தானா மாறிட்டாங்க. Balban sent his force to Bengal and had Tughril beheaded. தலையை வெட்டிட்டார். Subsequently, he appointed his own son Bughra Khan as the governor of Bengal. Balban dead. Balban died in 1287. He never recovered from the sorrow of his son's death. He was one of the main architects of Delhi Sultanate. When Balban died, one of the grandson, Kaikubad, was made of Sultan of Delhi. சரிங்களா? Kaikubad. Several historians regard Kaikubad was the last slave sultan. His rule about 3 years தான் பண்ணிட்டாங்க. But Kaimur, who ruled for them for 3 more months, actually last slave sultan, Kaimur. After 4 years of incompetent rule, Jalaluddin Khilji, regent of infant king.
Capture the throne of Delhi 1290 by the murdering Kaimur. கைமூர்ஸை கொண்டுட்டு ஜலாலுதீன் கல்ஜி வந்துட்டாரு. It brought to end of so called slave dynasty and brought forefront of Khaljis. ஓகேவா? ஸோ ஒரு பிரேக் எடுத்துக்கலாம். 3 o'clock காமிச்சேன் நான். சரிங்களா? புரிஞ்சுலாமா? இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு. நீங்கள் வீடியோ பார்த்து கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா?